வணக்கம். இது tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றில் தனக்கான நீதி கேட்டு ஆதங்கத்தில் அர்ச்சுனா, இடைமறித்த சபாநாயகர். கொழும்பில் உயிர் மாய்த்த மாணவி, ஆசிரியருக்கு காவல்துறை பாதுகாப்பு, சபையில் அம்பலப்படுத்திய எம்பி. Don Priyasad கொலை, அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்கள். தேசிய தலைவரின் அடையாளம் தமிழரசு கட்சி, பிமல் கருத்துக்கு Sridharan பதிலடி. நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமைகள், சபையில் சஜித் சீற்றம். ராமநாதன் கல்லூரி மாணவியின் மரணம், அரசாங்கத்தை எச்சரித்த தேரர். நாட்டில் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், பலர் உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியானது அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பிமல் ரட்நாயக்க தான் கூறாத ஒரு விடயத்தை இந்த நாடாளுமன்றத்தில் அண்மையில் திரிவுபடுத்தி கூறியிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறாத விடயத்தை மாற்றி கூறுவது நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறும் செயலாகும் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஆகவே இவ்வாறானதொரு செயலுக்கு பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் இது ஒரு நீதியான அரசாங்கம் என்பதை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் பிரத்யேக வகுப்பு ஆசிரியரின் இல்லத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த மாணவியின் மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பிரதமர் ஹரிணி நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட போதே முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் நடப்பதாக தெரியவில்லை என்று சாடியுள்ளார். நீதியான விசாரணைகள் நடக்குமாயின் இந்த விடயத்தில் சர்ச்சைக்குள்ளாகியிருக்கும் ஆசிரியரின் இல்லத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படுமா என்றும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் இடமாற்றம் மட்டும் போதுமானதல்ல எனவும் கூறியுள்ளார். Don Priyasad கொலை தொடர்பாக நடைபெற்ற அடையாள அணிவகுப்பின் போது 2 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த அடையாள அணிவகுப்பு இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கொலையை நேரில் பார்த்த 3 சாட்சிகள் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் 23ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கு தவறான திசையில் செல்வதாக தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர்களுக்கு டான் பிரியசாத்தின் கொலைக்கும் எந்தவொரு சம்பந்தமும் இல்லையென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்துடன் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அடையாள அணிவகுப்பில் முன்னிலையான சாட்சிகளில் இருவர் இரண்டாவது சந்தேக நபரின் உறவினர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு நன்கு தெரிந்த உறவினர்களை அடையாள அணிவகுப்பில் முன்னிலைப்படுத்துவது சட்டபூர்வமானது அல்ல என வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் வைத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் Sridharan இதனை தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அமைச்சர் அதனை மீளப்பெற வேண்டும். ஒருபோதும் இலங்கை தமிழரசுக் கட்சி இவ்வாறான செயல்பாடுகளை முன்னெடுக்காது. இதேவேளை பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் நாங்கள் இல்லை. 1940 ஆண்டு கால பகுதியில் தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டு மீண்டும் தமிழ் மக்களின் தேசிய தலைவர் பிரபாகரனால் ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சிதான் இலங்கை தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி எப்போதும் மதுபானத்தை வாங்கிக் கொடுப்பதோ அல்லது மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கிய கட்சி கிடையாது. தமிழ் தேசியத்தின் இருப்பை, தமிழ் தேசியத்தின் அடையாளம், தமிழ் மக்கள் இழந்து போன இறைமையை மீட்டெடுக்க போராடும் ஒரு கட்சி தமிழரசு கட்சி என தெரிவித்துள்ளார். நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். பெண்கள், சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளை இலக்கு வைத்து நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பிற தவறான செயல்கள் குறித்து ஊடகங்களில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு செய்திகளை பார்க்கின்றோம். சமீபத்திய சம்பவங்களாக அனுராதபுரத்தில் பெண் மருத்துவர் ஒருவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தையும் கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான சம்பவத்தையும் குறிப்பிடலாம். இதற்கு மேலதிகமாக நாளாந்த பத்திரிகைகளை வாசிக்கும் போது வேறு பல சம்பவங்களையும் காணலாம். இதுபோன்ற சம்பவங்கள் நிகழும்போது சம்பிரதாய முறைகளை பின்பற்றி நடந்து கொள்வதற்கு பதிலாக உடனடியாக செயல்பட்டு தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட அல்லது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய தேவையான பொறிமுறையை தாவிக்க வேண்டும். பெண்கள் மற்றும் சிறுவர்களை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பும் கடமையுமாகும். இந்த கடமையை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது கொள்கை வகுப்பாளர்களாகிய நமது பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கவில்லை எனில் அனைவரும் வீதிக்கு இறங்கி போராடுவோம் என ராகுல ஹிமிதேரர் தெரிவித்துள்ளார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய இது தொடர்பில் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவியின் மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் ஆசிரியர் மற்றும் பாடசாலை அதிபரை விசாரித்து விடயம் தொடர்பான உண்மைகளை சமூகத்திற்கு வெளிப்படுத்துங்கள். மாணவியின் மரணத்திற்கு காரணமான அனைவரும் இந்த நாட்டின் நீதி கட்டமைப்பின் அடிப்படையில் தண்டிக்கப்பட வேண்டும். அவ்வாறு உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் நாம் வீதிக்கு இறங்கி பாரிய போராட்டம் ஒன்றை நடத்துவோம். அத்துடன் எதிர்காலத்தில் இதுபோன்ற இன்னொரு சம்பவம் நடக்காத அளவுக்கு நீதி கட்டமைப்பு மாற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி 43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 29 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 23 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை 94 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தேசிய வெசாக் விழாவை முன்னிட்டு நாட்டிலுள்ள மதுபான சாலைகள் மூடப்படுவது குறித்து அறிக்கையொன்று வெளியாகியுள்ளது. குறித்த அறிக்கையை மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உதயகுமார பெரேரா வெளியிட்டுள்ளார். அமைச்சரவையின் தீர்மானத்திற்கு இணங்க மே மாதம் 12ஆம் தேதி வரும் வெசாக் பௌர்ணமி போயா தினத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்படும் தேசிய வெசாக் விழாவை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மே மாதம் 11ஆம் திகதி இரவு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் நேரத்திலிருந்து மே மாதம் 15ஆம் திகதி திறக்கப்படும் நேரம் வரை நாட்டிலுள்ள அனைத்து உரிமம் பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களும் மூடப்பட வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மது போதைப்பொருள் மற்றும் புகையிலை தொடர்புடைய குற்றங்களை தடுப்பதற்கான சுற்றி வளைப்புகளை மேற்கொள்வதற்கு இது உதவியாக அமையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அமைந்துள்ள காலால் அலுவலகங்கள் மற்றும் விசேட கண்காணிப்பு பிரிவுகளுக்கு தொடர்ந்தும் முறைப்பாடுகளை வழங்குமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwin இன் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.